Chennai ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் குப்பைகள் அகற்றப்படாமல் கழிவுநீர் சூழ்ந்து நோய் தொற்று பரவும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர் முத்து நேரலையில் வழங்கும் தகவலை கேட்கலாம். முத்து, சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் குப்பைகள் அகற்றப்படாமல் உள்ளதால் அங்கு நோயாளிகள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க மற்றும் அரசு மருத்துவமனைக்கு வரும் பொதுமக்களும் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஏன் இன்னும் இதனை அகற்றப்படாமல் இருக்கிறாங்க?
வணக்கம். தேசிய அளவில் தூய்மை நகரங்கள் பட்டியலில் சென்னை மாநகரம் கடுமையான பின்னடைவை சந்தித்து அதல பாதாளத்திற்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய நிலையில சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை இருக்கக்கூடிய அந்த காசநோய் பகுதியில், காசநோய் வார்டு இருக்கக்கூடிய பகுதியில் கடுமையான அந்த கழிவுநீர்கள் சூழ்ந்து, அது மட்டுமல்லாமல் குப்பைகள் சூழ்ந்து நோய் தொற்று பரவக்கூடிய அபாயம் ஏற்படுவது மட்டுமல்லாமல் துர்நாற்றம் வீசப்படுவதாக அந்த பகுதியில் வரக்கூடிய அந்த நோயாளியும் சரி, நோயாளி கூட வரக்கூடிய அவங்களோட உறவினரும் சரி கடுமையான குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக மருத்துவமனைக்கு நோய்களை தீர்ப்பதற்காக வரக்கூடிய நிலை இருக்கக்கூடிய நிலையில, ஆனால் மருத்துவமனைக்கு வந்தாலே நோய் தொற்று பரவக்கூடிய அபாயம்தான் இந்த ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில இருக்கிறது. அதாவது சென்னையை பொறுத்த வரைக்குமே மையப்பகுதியில் இருக்கிறது சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை. இந்த ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து, சென்னை மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்கள், வெளி மாவட்டங்களில் இருந்து கூட இந்த பகுதிக்கு வந்து பல்வேறு பிரச்சனைகளுக்கு, அதாவது மருத்துவ ரீதியான பிரச்சனைகளுக்கு அவர்கள் இங்கு மருத்துவ சிகிச்சை என்பது எடுக்கப்பட்டு வருகிறார்கள். இந்த நிலையில ஒவ்வொரு பகுதியிலுமே தூய்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது முக்கியமான ஒன்றாகும். ஆனால் இந்த ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை பொறுத்த வரைக்குமே வெளிப்பகுதியிலும் குப்பைகளாக சூழ்ந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கழிவுநீரும் ஒரு சில பகுதிகளில் வரக்கூடிய அந்த காட்சியும் நம்மளால் பார்க்க முடிகிறது. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு பக்கம் குறிப்பாக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் இந்த காசநோய் வார்டுக்கு செல்லக்கூடிய பகுதிகளில் நோய் தொற்று பரவக்கூடிய அளவிற்கு அந்த கழிவுநீர் என்பது சூழ்ந்திருக்குது. அதே போல அங்கே இருக்கக்கூடிய குப்பை தொட்டிகளில் இருக்கக்கூடிய குப்பைகளை உடனடியாக அகற்றாமல் நீண்ட நாட்களாகவே அந்த பகுதியில் இருப்பதாக குற்றம் சாட்டுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கழிவுநீர் தொட்டியில அந்த கழிவுநீர்கள் கொப்பளித்து வரக்கூடிய அந்த காட்சியை நம்மளால் பார்க்க முடிகிறது. மேலும் குப்பை கழிவுகளும் அந்த பகுதியில் போட்டிருக்கார்கள். இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியாக வரக்கூடியவர்களுக்கு கடுமையான நோய் தொற்று பரவக்கூடிய ஆபத்து இருப்பதாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய நோயாளிகளும் சரி, வரக்கூடிய அந்த நோயாளிகளுடைய உறவினர்களும் சரி தெரிவிக்கிறார்கள். குறிப்பாக ஒரு மருத்துவமனையை பொறுத்த வரைக்குமே மருத்துவமனைக்கு வரக்கூடியவர்கள் சிகிச்சை நல்ல முறையில் அளிக்கப்பட்டு அவர்கள் குணமடைந்து வீடு திரும்புவோர் என்றுதான் வருவார்கள். ஆனால் இந்த பகுதிக்கு வந்தாலே நோய் தொற்று ஏற்படக்கூடிய ஒரு அச்சம் இருப்பதாக அவர்கள் தரப்பிலிருந்து மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. இந்த குப்பைகளை அகற்ற வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த கழிவுநீர் நிரம்பி வரக்கூடிய அந்த காட்சிகளை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம், துறைகளிடம் ஏற்கனவே மருத்துவமனை தரப்பிலிருந்து புகார் அளித்தும் இது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பது மருத்துவமனையுடைய பிரதான குற்றச்சாட்டாக இருக்கிறது. இந்த நிலையில வரக்கூடிய நாட்களாவது இதனை சரி செய்து வரக்கூடிய நோயாளிகளுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய நோயுடன் சேர்த்து மேலும் நோய் தொற்று பரவாமல் இருக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மருத்துவமனை தரப்பிலும் சரி, வரக்கூடிய நோயாளி தரப்பிலும் சரி கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட கடந்த 2023ஆம் ஆண்டுல தூய்மையான நகரங்கள் பட்டியலில் 5வது இடத்துல இருந்தது. ஆனால் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு அதல பாதளத்திற்கு தள்ளப்பட்டு 104வது இடத்தில்தான் தற்பொழுது இருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறது என்பது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்குமே அதிக மக்கள் தொகை வசிக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்குமே இந்த பகுதியில் ஏராளமான மக்கள்கள் இருந்தாலும் கூட அவர்களுக்கு ஏற்றாற்போல் கழிப்பிட வசதிகள், அது மட்டுமல்லாமல் குப்பை தொட்டிகளை அதாவது அங்கங்கே வைக்க வேண்டும். ஆனால் இதெல்லாம் சென்னை மாநகராட்சி செய்வதற்கு தவறியதன் காரணமாகவே இதற்கு சென்னை மாநகராட்சி அதாவது சென்னை தூய்மையான நகரங்கள் பட்டியலிருந்து பின்னடைவை சந்திப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. ஏன்னு கேட்டால் சென்னையை பொறுத்த வரைக்குமே பல்வேறு பகுதிகளில் மக்கள் தொகை என்பது அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான கழிப்பிடங்கள் என்பது இருக்க வேண்டும். ஆனால் 100 பேர் வசிக்கக்கூடிய இடத்துல ஒரு கழிப்பிடங்கள் இருக்குது. அதே போல குடிசை பகுதிகளில், அதாவது குடிசைகள் வசிக்கப்படக்கூடிய அந்த குடிசை மாற்று வாரியங்களில் வசிக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு கூட முறையான அதாவது கழிப்படை வசதிகளும் சரி, தங்கும் வசதிகளை செய்து தரவில்லை. அது மட்டுமல்லாமல் இது போன்ற பொதுவாக இருக்கக்கூடிய மருத்துவமனைகளும் சரி, ரயில் நிலையங்களும் சரி, பேருந்து நிலையங்களும் சரி, இது போன்ற இடங்களிலும் கழிப்படை வசதிகளும் அமைத்து தர வேண்டும். அது மட்டுமல்லாமல் குப்பைகளை முறையாக பராமரிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் குப்பைகளை பொதுமக்கள் குப்பை தொட்டியில் போட வேண்டும். பொது இடங்கள் போடாமல் இருப்பதற்கு தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். இது போன்ற செயல்கள் எல்லாம் சென்னை மாநகராட்சி ஈடுபட்டால் மட்டுமே தான் தொடர்ச்சியாக இந்த அதாவது மாசுகள் இல்லாமல் ஒரு தூய்மையான நகரமாக சென்னை இருக்கும். ஆனால் தற்பொழுது இருக்கக்கூடிய சூழலில் 105வது இடத்தில் இருக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அப்படின்னா சென்னை மாநகரம் முழுவதும் எந்த அளவுக்கு குப்பைகள் மற்றும் துர்நாற்றங்களால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்கார்கள் என்பது குறித்து இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிந்திருக்கலாம். குறிப்பாக இதனை கையாளுவதற்கு மாநகராட்சி தவறிவிட்டது என்பதுதான் அந்த அறிக்கையின் வாயிலாக நம்மளால் தெரிந்து கொள்ள முடிகிறது. இனிவரும் காலங்களில் சென்னை மாநகராட்சி விழித்துக் கொண்டு முறையான பராமரிப்பு, அது மட்டுமல்லாமல் போதுமான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என்றுதான் பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதன் ஒரு பகுதியாக தான் இந்த ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையும் இது போன்ற அவல நிலையும் இருக்கிறது. எதிர்காலத்தில் இது போன்ற அவலநிலை இல்லாமல் வரக்கூடிய நோயாளிகளை விரைவில் குணமடைந்து வீட்டுக்கு திரும்பும் அளவிற்கு இங்கும் எந்த ஒரு நோய் தொற்றும் பரவாத அளவுக்கு சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டியதுதான் பிரதான கோரிக்கையாக இருக்கிறது.
முத்து, களத்தில் இருந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.